அவர் அடிமையின் ரூபம் எடுத்து பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களானபடியினால் அவரும் நம்மை போல மாம்சத்தம், மாம்சம்னா உடல், ரத்தம்னா நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த ரத்தத்தையும் உடையவரானார். அல்லேலூயா சொல்லுங்க பாருங்க. அவர் அடிமையின் ரூபத்தை எடுத்தார். பரிசுத்தர் அவர், பாவத்தை பார்க்காத சுத்தகரன் அவர். இந்த அடிமையினுடைய ரூபம் என்ன? பாவி. இந்த அடிமையின் ரூபம் சாபம். இந்த அடிமையின் ரூபம் வியாதி. இந்த அடிமையின் ரூபம் மரணம். மரணம் என்கிற ரூபத்தை அவர் எடுத்து வந்தார். கோடி சூரியன்களுக்கு அப்பாற்பட்டவர் அதே தன்மையோட இந்த பூமிக்கு வந்தா என்ன ஆகும்? செத்துருவோம், சாம்பல் ஆயிருவோம். அவர் நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து எல்லாத்தையும் விட்டு நம்மை போல அடிமையின் ரூபம் எடுத்தார். மனிதனுக்காக தேவன் இந்த மரணத்தை ஜெயிக்கும்படியாக அவரே இந்த மனுஷனா இந்த பூமிக்கு வந்து அநேக அற்புதங்களை செஞ்சு அவர்தான் தேவன் என்கிறதை வெளிப்படுத்தினார்.